நான் முதல்ல போகலாமா? சூப்பர். பரவாயில்ல, இது செய்யலாம். ஒரே ஒரு புள்ளியா? ஏன்?
எதுமில்லை.
அதையா?
நியாயமில்லை.
யார் என்னவென்றார்கள்?
நான் சிப்ஸ் ஒரு பாக்கெட்டை வென்றுவிட்டேன்.
சரியா? இதுக்கு அவங்க உங்களுக்கு சிப்ஸ் கொடுக்கறாங்களா? அப்போ நான் தான் அடுத்தவர். வாவ், பத்து பைகள் சிப்ஸ். பல்வல்வெனும் இரவு.
அப்படின்னு இல்ல, இந்த சந்தர்ப்பத்துல எனக்கும் ஒரு பரிசு வேண்டும்.
பாட்டி செய்ய முடியும்.
நான் என்ன செய்றேன்னு நீங்க பாக்குறீங்களா?
என்ன?
என்னுடைய பரிசு எங்கே?
நூறு பைகள் சிப்ஸ் வென்று விட்டேன்.
அப்படின்னா எனக்கு சிப் மங்க் பிடிக்கும்.
சிம்ப்ஸ் மாமிசம் விசேஷமாக அவற்றில் பத்து இருந்தால்.
அடடா அடடா அடடா, உன்னிடம் நிறைய இல்ல. ஆமாம், நிச்சயம். புதன்கிழமை நீ முதலில் தொடங்குகிறாய்.
நான் இந்த கவரை எப்படி அகற்றுவது? போங்க, எனக்கு சும்மா விடுங்கள்.
நீங்கள் எனக்கு உதவுவீர்களா?
எனக்கு இந்த கண்டிகள் பிடிப்பதில்லை.
மைக், சுதந்திரம் செய்யவா?
எளிதுதானா? ஆனால் உண்மையில் இல்லை.
மன்னிக்கவும் வென்ஸ்டே.
இந்த சுபா சுப்சுடன் இந்த விஷயத்தை சரி செய்யவும். நல்லா செய்திருக்கீங்க. சரி, இத முயற்சிக்க நேரம் வந்தது. ரொம்ப ஸ்பெஷல். முடிச்சிட்டேன்.
ஆம், பத்து பத்திலே பத்து.
உங்களை கேட்டுக்கொள்ள முடியுமா?
சரி, என்னுடைய பதிவு கடைசியாக. இந்த சுப்பா சப்புகள் மிகவும் இனிப்பாக இருக்கின்றன.
அதனால நான் தொடர்ந்தேன்.
அவற்றை குள்ளக ஒரு சிறப்பு வைத்த பாக்கெட்டில் போட்டு நசுக்கிறேன்.
ஓ மைக், நீ என்ன செய்கிற? இது ஒரு புதிய லைஃப் ஹேக் ஆறதா?
பாட்டி, நான் இனிப்பு துவகம் செய்தேன். அவர்கள் என் சிப்ப சிப் செய்து அதையும் ருசிகரமாக செய்கிறார்கள். இது மறக்க முடியாத அனுபவம்.
சாப்பிடணும்.
ஆஹா,
பதிவு செய்ய
நீங்க சரி சொல்றீங்க மணமகனே.
வணக்கம்.
ஆனா எதைத்தான் முதல்ல தொடங்கணும்? ஒரு வெற்றிட குளிப்பா?
பத்து இன்ச் இருந்தேன். அந்த வேகத்துல இங்கே வந்து சென்னுட்டு.
என்னுடைய அற்புதமான காதுகள்.
மிக குறும்பாக இருக்கிறது. உன் முடியை பாரு.
பாட்டி, அதை பிடிக்கல.
நான் உங்களுக்கு உதவ விரும்பினேன். என்ன நடக்கிறது?
குழப்பம்.
நன்றி மருமகனே, இந்த மிட்டாய் ரொம்ப சுவையா இருக்குது. மீதமுள்ளவற்றை கூட பழக்கலாம்.
இது இங்கே வேண்டும். ஓ, போர்வை போல் மூடியது.
நீங்க ஏற்கனவே உங்களுடையதை சாப்பிட்டுட்டீங்க. பாட்டி இந்த அருமையான சோ சோவை நிச்சயமாக ரசிப்பாரா?
அவை என் தசைகளில் சிக்கியிருக்கின்றன என்று நினைக்கிறேன்.
மைக், தயவு செய்து விரைவாக எனக்கு உதவி பண்ணுங்க. தயவு செய்து உங்கள் கையெழுத்தை யாசிக்கிறேன்.
அப்பாப்ஸ், நான் கொஞ்சம் அதிகமாக செய்து விட்டேன் போல.
அது நிச்சயம். எனக்கு என் தாடை தேவையாக இருக்கும். ஆனா இனிப்பு பிஹெச் ருசியாக இருக்கிறது. ஒன்னு ஒன்னு இன்னொன்னா.
நான் தான் கடைசியான். நல்ல வேலை. ஆமா, அருமை.
பாட்டி. ஒரு சோளம் தான்.
அப்படி சிப்பாம். இது ஏதோ ஜோக் மாதிரி இருக்கிறதா?
மற்றும் பாட்டி ஏழு எட்டு ஒன்பது பத்து.
நல்லது.
ஓ
சரி சரி சரி, அது ஒரு நல்ல அளவு.
ஏன் அப்படின்றதுல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் புதன்கிழமை உண்மையில முதலதா இருக்கும்.
வணக்கம்.
எனக்கு புரியவில்லை, இதை எப்படி சாப்பிடுவது? கொஞ்சம் காத்திரு, கொஞ்சம் தீயை கொண்டு வருகிறோம். சரி, இப்ப முடிஞ்சிச்சு. நான் கொஞ்சம் பொப்கார்ன் வாங்கிட்டேன்.
நாம் இதை ஒரு முறையாக முயற்சி செய்து பார்ப்போம்.
பாட்டி, நீங்கள் அதை செய்ய வேண்டாம்.
நன்றி.
இது உங்கள் முறை.
சரி, இதோ என் இஸ்திரி. நான் அழகாக இருக்கிறேன். அது சூடாக இருக்கு. சரி, எப்பதான் பாப்கார்ன் செய்ய போறோம்? என் தானியங்களை இரும்பு மேல் போடுகிறேன். இதோ சுவையான பாப்கார்ன் கிடைத்து விட்டது.
பாப்கார்ன்.
இதுதான் அற்புதம்.
அது குளிர்ச்சி.
இப்போது உன் முறை லிங்க்.
எப்படி வேகமாக வகுப்பு பாப்கார்ன் செய்வது என்று எனக்கும் ஒரு யோசனை உள்ளது. உண்மையில என் பக்கத்தில் ஒரு சிறப்பு பாப்கார்ன் மெஷின் உள்ளது. இப்போது நான் வேண்டும் அளவு சாப்பாடு தயாரிக்க முடியும்.
ஆமாம்,
நான் சாப்பிடுகிறேன்.
இது மிகவும் சுவையானது. என்ன செய்தி?
ஓ இல்லையா? அப்பா, இது செய்யாதே. ஓ my God, இது ஒரு மோசமான எண்ணம். இந்த யந்திரம் உடைந்துதான் போகிறது.
அவர்தான் இருக்கிறார். நாங்கள் இப்போ போப்பு குர்ரன்கிற இடத்திற்கு போகிறோம்.
வெளியே போங்கள்.
அது மிகவும் அழகாக உள்ளது.
யாருக்கும் போதுமானதை உள்ளதே.
அதான் அது. அது பக்கமா?
என்ன?
ஒன்று பாம்பு புரதம் நல்லது. சேட்ட பாம்பு புரத கோபுரத்தை பாருங்கள்.
இது பைத்தியம் போல் இருக்கிறது.
ஆமா. ஓ, பாட்டி ஆரம்பிங்க, நல்லா பசிக்குது.
காரி.
நான் ஒரே ஒரு பாக் தான் வச்சிருக்கிறேன். இதை பார்த்து எவ்வளவு இளஞ்சிவப்பு மற்றும் அழகாக இருக்கிறது. ஹும் ஹும், எனக்கு அது பிடிக்கிறது. நீ நீங்க புதன்கிழமை தொடங்கலாம்.
நீங்கள் இதை முடிக்கவில்லை.
அவர் கூட கவனிக்கவே இல்லை. நல்லது, அதை நான் மகிழ்ச்சியோட சாப்பிடுவேன். பாருங்க, பாட்டி ஒரு குமிழி ஊத போறாரு. வாய், நான் முடிச்சுட்டேன்.
அந்த கெட்ட பர்சனிலிருந்து விடுபட விரும்புகிறேன்.
இப்போ நான் ஒரு பெரிய பம்பரம் செய்ய போகிறேன்.
பெர்ஃபெக்டாக இருக்கிறது. நாம்
ஆனால் அதுவே எல்லாம் இல்லை.
இதை பாருங்கள். இந்த கம்பாலை கொண்டு நான் நூடுல்ஸ் செய்ய போகிறேன். இப்போது நான் கம் சாசேஜ்
மூழ்கி சரி சென்று விட்டது.
என்னோட கிரஷ்.
மேல் புதன் ஒரு அருமையான யோசனையை கண்டுபிடித்தார். நல்ல வேலை. உண்மையில் குட்டான் மிக வேடிக்கையாக இருக்கிறான். அதை பாருங்கள்.
சரி, என் கம் நூடுல்ஸை சாப்பிட வேண்டிய நேரம் வந்துட்டது. ஆம், செம்ம. எனது பூவட்டம். ஹுரே. ஆனால் ஓ, அது ஒரு மோசமான யோசனை. நான் அதை சீக்கிரம் எடுத்து வருகிறேன். சரி, ஆரம்பிக்கலாம். எனது புடிப்பு எவ்வளவு பெரிதாக இருக்கும் என நான் ஆச்சரியப்படுகின்றேன்.
அதுதான்.
உயிருக்கு அமைதி.
சிறப்பு. மேலும் பல செய்வோம். இதனுடன் நான் விளையாடக்கூட முடியும். வாவ், இது எவ்வளவு வேடிக்கையாக இருக்கிறது. ஹா ஹா ஹா.
வாவ், அருமை.
ஆமாம், எனக்கு ஒரு சூப்பரான யோசனை வந்திருக்கின்றது. இந்த சிறிய பலூன்களை கொண்டு ஒரு முழு மலை கட்டலாம்.
நீங்கள் நினைக்கிறீங்களா நான் சந்தோஷமாக இருக்கிறேன்?
ஏய், பாருங்க. ஓப்ஸ், நான் பொய்யதற்குள் சிக்கிக் கொண்டேன்னு நினைக்கிறேன். உதவுங்கள். நன்றி பார்த்ததற்கு.
எங்கள் சேனலை விரும்பி சந்தாதாரரான அனைவருக்கும் நன்றி. விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. உங்களுக்கு பிடித்த சவால் எது என்பதை கருத்துக்களில் எழுதவும். பாய்.